பொம்பளைங்க நாங்க போறதே நைட்டு 10:30 மணிக்கு. எங்க காலண்டர் பார்த்தாலும் பாக்குறது. இது மாதிரி யார் செய்வாங்க? வாங்க, நாங்க உங்களுக்கு என்ன வேணும் தரோம், மகளிர் சங்கத்துல சேருங்க, லோன் தரேன், அது தரேன் அப்படின்னு.
7ஆம் தேதி காசு
அந்த டேட்டு கேளுங்க. இன்னைக்கு என்ன டேட்டு கேளுங்க.
14.
ஒவ்வொரு நாளும் பாருங்க, நான் 1000 காலண்டர் வச்சிருக்கேன், வேணா கூட பாருங்க. எங்க ராஜாபாளையம் அந்த சிவகாசியில அடிச்சு எடுத்துட்டு அந்த சிவகாசியில ஒரு ஒரு காலண்டர் 150 ரூபாய், ஒரு ஒரு காலண்டர் போட்டு போட்டு நான் சம்பாதிச்சதெல்லாம் இந்த கட்சிக்கு தானே ஆயிடுச்சேன். மகளிர் சங்கத்தை கூட்டு போறது, வேன் வச்சுக்கிட்டு போறது, கூட்டு போறது, வேன் வச்சுக்கிட்டு போறது, எனக்கு எந்த பில்லு பாஸ் ஆகிறதே இல்லை.
அண்ணா, நீங்கள் திமுகவில் தான் இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு திமுக எம்எல்ஏவே உங்கள் கடை எடுக்கிறாரு?
அவருக்கு இந்த இடம் வேணுமாம்மா?
ஏன்?
இந்த இடம் வேணுமா? பேக்கரி போட போறாரா, காபி கடை போடுறா? அவர் சொந்தக்காரர் திவாகருக்கு நான் ஓப்பனா வெளியிடுறேன், இதை பத்தி எது வந்தாலும் பரவாயில்ல. அவர் சொந்தக்காரர் திவாகருக்கு இந்த இடம் வேணும். இதுக்கு முன்னாடி அவர் பிஏவா இருக்கார் பாருங்க, அவர் நேதாஜி, அவர் ஏற்கனவே இதை பார்வையிட்டு போனார்.
ம்.
இதெல்லாம் எங்களுக்கு மகளிர் கொடுத்துட்டாங்க. இன்னும் இதுக்கு மேல எவ்வளவு நான் பக்ரீங்கம்மா கொடுக்கணும் சொல்லுங்க. நான் 5:30 மணிக்கு என்னென்ன வேலை இங்க பாருங்க. நான் நாளைக்கு ஒரு நாள் இருந்தா நான் கொடுக்க மாட்டேன். நான் என் பொருள் வண்டியில ஏற்றி ஏற்றி எவ்வளவு சேதாரம் ஆயிருக்கேன். நானே தரேன்னு சொன்னேன். நாளைக்கு இது முடியலன்னா நான் சாவி தரேன். இப்படி எல்லாம் பண்றாங்க.
போலீஸை வச்சு ஒரே அராஜகம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க.
போலீஸ் ஈர்த்து பொம்பளைங்க ஏஆர் லேடிஸுக்கு ஈர்த்து ஈர்த்துக்கிட்டு போறாங்கண்ணா.
தாசில்தார் வந்தாரு, தாசில்தார் வராரு,
கையை பிடிச்சி ஈர்த்து கிள்றாங்க இந்த டைம்ல. இந்த இடத்துல ஈக்கு வரலன்னா அந்த அந்த வலிக்கு ஏந்து பண்ணிட்டு
தாசில்தார் வந்து எல்லாத்தையும் எடுத்து போடணும் அப்படின்றாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் திட்ட மேலான இயக்குனர் பிடி மேடம் செல்வராணி அவங்க தான் காரணமே. இதுக்கு அதே மாதிரி தான் நடக்குது. 7ஆம் தேதி எங்களுக்கு கோர்ட்ல ஃபைன் பண்ணிட்டாங்க.
அந்த அம்மா ஏந்துருன்றாங்க. அவருக்கு வேணும்னா கடை யாராலையும் பண்ண முடியாது, அவருக்கு தான் வேணும் ஏந்துருங்கன்றாங்க. போய் உட்கார்ந்த பாவத்துக்கு செல்வராணி திட்ட மேலாளர் இயக்குனரா இருக்காங்க. விஜி ராஜேந்திரனுக்கு வேணும் இந்த கடை, எம்எல்ஏவுக்கு, எங்க திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏவுக்கு இந்த கடை வேணும். பெரிய பேக்கரி போட போறாங்க. எங்க வெளியூர்ல இருக்கிற மாதிரி ஏசி எல்லாம் போட்டு பேக்கரி போட போறாங்க. இத பாருங்க, என் பேர் பாருங்க, ஸ்ரீதேவி பூ கடை பாருங்க.
காலையில எவ்வளவு தீன் போயிட்டாங்க.
காலண்டர் எவ்வளவு பெருசு இருந்துச்சு தெரியுமா? இங்க
நீங்கள் நேரடியாக விஜி ராஜேந்திரன் அவரை போய் பார்த்தீங்களாம்மா?
அவரை பார்க்கல. நான் கலெக்டர் ஐயா கிட்ட இதை எத்தனை ஓடனா அண்ணா எங்க சார் இங்க பாருங்க சார், இதை கொடுத்தேன்னா நாசர் ஐயாவை போய் பார்த்தேன். நான் வீட்டாண்ட நாசர் ஐயாவை போன வீட்டாண்ட போய் பார்த்தேன்.
ம். ம்.
போன் அடிச்சாரு, அந்த கடை கை வைக்கிறப்ப மகளிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு தானே சொன்னாரு. நான் போய் பார்த்தேன்னா, ஆனா நான் இவருக்கு தான் கடைன்றாங்கல்ல, இவரை போய் நான் என்ன பாக்குறது? எனக்கு தான் சொல்லிட்டாங்க.
இல்லை, நீங்கள் கேட்டு பார்த்தீங்களா?
எப்படி பார்க்க முடியும்? உனக்கு தான் கடன் சொல்லிடுறாங்களே, நான் எப்படி பார்க்க முடியும்? நாசர் ஐயாவை போய் நான் பார்த்தேன் வீட்டுல. நீங்க பாருங்க, நான் ஸ்ரீதேவி பூ கடை நான் போர்டு போட்டு எடுத்துருக்கேன் பாருங்க.
என் நம்பரோட போட்டு எத்தனை காலண்டர் அடிச்சேன் தெரியுமா? 1000 காலண்டர் அடிச்சேன். 1000 காலண்டர் அடிச்சேன். ஸ்ரீதேவி பூக்கடன் போட்டு 1000 காலண்டர் அடிச்சேன். நான் அடிச்சேன் பாக்குறீங்க, பொம்பளையா இருந்தா கூட கட்சியில இருக்கேன்ட்டு நான் அடிச்சேனா. ஒவ்வொரு மீட்டிங்க்கு போறேன் நான். இது அவர் பார்வைக்கு போனோம்னா, இல்லைன்னா ஒரு 18ஆம் தேதி நாங்க கருப்பு உடையோட கண்டிப்பா வருவோம். எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் சரி, நான் நூத்துக்கணக்கான பேரை நான் பிஎல்எஃப் குரூப்ல இருக்கோம். நாங்க நூத்துக்கணக்கான பேரை கூப்பிட்டு நாங்க விஜய் ராஜேந்திர பார்க்க போல. நாசரையா வீட்டுக்கு ஓடணும். நாசரையா உட்கார்ந்து இருந்தார் காலையில 6:30 மணிக்கு. எங்கேயோ போற ஏர்போர்ட்டுக்கு ஐயா எனக்கு இது மாதிரி நடந்து போச்சு, நீங்களும் கடை எடுக்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, எங்க மெய்யூர் குரூப்பு கொடுங்க, பூண்டி ஒன்றியத்துக்கு கொடுங்கன்னு நீங்க சொன்னதுக்கு கொடுத்தாங்க. போய் கேட்டது அவர் போன் பண்ணாரு, அந்த கடை மேல கை வைக்காதப்பா விட்டுரு, மகளிர் வாழறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னு எங்ககிட்ட சொன்னார். தைரியமா போகலாம், நீங்களாம் கிளம்புங்கன்னாரு. நான் இதே மாதிரி போனேன். போறதுக்குள்ள 4-5 ஆட்டோ எடுத்துன்னு போனேன். நீங்க போகலாம்னு சொல்லிட்டாரு, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நான் இங்க வந்து இறங்குறதுக்குள்ள கெடபாரை போட்டு, இவ்வளோ பெரிய கெடபாரை போட்டு இப்படி ஈர்த்து அடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்ப கூட நான் வரல. கோர்ட்டு இந்த நம்பர் வந்ததுன்னா நான் எத்தனை எல்லா ஆபீசராண்ட வந்தேன், ஒரு ஆபீசரை விடல. எங்க வந்தவங்க எல்லாம் சின்ன போலீஸ்ல இருந்து பெரிய போலீஸ் வரலையும் போனேன். ஒருத்தர் கூட என் செவியே சாய்க்கல.
அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ரமணா வந்தாரு, அது சொல்லு.
நான் அப்படி இருந்த அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ ரமணாண்ணா கிட்ட கூட போனேன். நான் அவர் கட்சி மூலியமா போல, நல்லா பழகினவரன்னு போனேன். அவரும் வந்தாருண்ணா. பிரதாப் சார் கிட்ட போயிட்டு கலெக்டர் கிட்ட அவரும் வந்தாருண்ணா. 7:30 மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நாங்க போனோம். இப்போ இந்த கடையை சார் மகளிர் வாழறாங்க, அவர் லெட்டர் பேட்ல எழுதி கொடுத்தாரு. அதை விடுங்க பாவம் போயிச்சுக்கிறாங்க பொம்பளைங்கன்னு. ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொன்னார்னா மறுபடியும் காலையில வர்றாரு. சார் இங்க வர்றீங்களே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணேன்னு. நான் பொட்டயத்துல போட்டிருக்கிறேன் நான் நம்புறேன், இங்கேயே இருக்குது, எனக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ண மாட்டேன்றாங்க. காலையில 5 மணிக்கு தமிழ் வருட பிறப்பு 5 மணிக்கு அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் விடிவு காலம் கொடுக்க சொன்னா எனக்கு முடிவு காலம் ஆக்கிட்டாங்கண்ணா. நான் தீ குளிக்க வந்தாலும் பிறந்த நாள் தான் நான் தீ குளிக்கிறதுக்கு வந்தேன். அந்த டீசலோ பெட்ரோலோ பிடிக்கின்னு ஓடுறாங்கண்ணா. என்னை வேன்ல ஏத்திட்டு என்ன எதுவுமே போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஏமா இப்படி பண்றேன்னு கேக்குறாங்கண்ணா. கிள்றாங்கண்ணா ஏன் பொம்பளைங்க.
நீங்க இதனால எத்தனை குழுக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறீங்க?
நாங்கள் ஒரு 12 பேருக்கு மேல இருக்கோண்ணா. இந்த 3 கடைங்களையும் சீல் வச்சிட்டாங்க. எங்கேயும் ஒரு 4 குரூப் இருக்குண்ணா. 3 குரூப்போ 4 குரூப்போ சேர்ந்து கொடுத்துருக்காங்க. 60 பேருக்கு வாழ்வாதாரம் போச்சு. அவங்களது விட்டுட்டாங்க. நாங்க எழுதி கொடுத்துட்டாங்க, அவங்க வேணான்ட்டாங்க அப்படின்னு அவரும் எனக்கு சொன்னாங்க. யார் சொன்னது? செல்வராணி மேடம் சொன்னாங்க.
ம்.
அவங்க எழுதி கொடுத்துட்டாங்கம்மா, நீயே எழுதி கொடுத்துட்டு போனாங்க. நான் கையெழுத்து போட மாட்டேன், என்னோட பணம் இருக்கே, கோர்ட் மெம்பர் ஆயிருக்கே, ஏந்திரு மேல இது சொல்றதுக்குள்ள இது கடை ஏந்திரு. அவங்க மரியாதை கொடுக்கல. நான் ஆடு மாடி மாதிரி கூப்பிடுறப்ப மகளிரை வாங்கன்றாங்க. அங்க போய் கோரிக்கை கேட்கிறப்ப ஏந்திருன்றாங்கண்ணா. மற்ற ஆபீசர் எல்லாம் பாவமா பாக்குறாங்க, இவங்க மட்டும்தான் அநியாயமா நடக்கிறாங்க. விஜி ராஜேந்திரனுக்கு இல்லாத உனக்கா நீ அந்த அவ்வளவு பெரிய ஆளான்னு. சரி, நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. அப்ப 10 மணிக்கு வந்து செய்ய வேண்டியது தானே.
அரசாங்கம் நாளைக்கு அரசு விடுமுறை இல்ல, நாளைக்கு வர வேண்டியது தானே. ஏன் அன்னைக்கே 10 வாட்டி ஓடிச்சிங்களா? தாசில்தார் கிட்ட நான் போய் இது மாதிரி இதை காட்டினேன். அன்னைக்கு தாசில்தார் வந்த வண்டிங்கெல்லாம் ஏன் திருப்பிக்கின்னு போனாரு? அதோட வீடியோ எல்லாருக்கும் காட்டுறேன் பாருங்க. ஏன் ஓட்டிங்க, எத்தனை போக வேண்டியது தானே. இன்னைக்கு ராத்திரி போலீஸ் வேலு, போலீஸ் அதிகாரி எஸ்ஐயா இருக்கார் வேலு டவுன் ஸ்டேஷன்ல. அவர் வந்து ராத்திரி எனக்கு மெட்டல் விட்டு போறாங்க, பாக்குறியா காலைல உன்னை வாரி போடுறான்னு. காலைல எப்படி வருவாங்க? கவர்மெண்ட் ஹாலிடே வேணும். நான் கம்முன்னு இருந்துக்கலாம். இல்லைன்னா நான் காலையில வந்துட்டு இருப்பேன், நான் தூக்கவே மாட்டேன். ஆர்டர் மாலை கொடுக்கறதுக்கு ராத்திரி 2 மணிக்கு கேட்டா கூட ஓடி வந்துருவேன். நான் எதனா வண்டி பிடிச்சிக்கினேன், கம்பெனி வேணுங்க வந்துகிட்டு இருந்தா. அவர் சொன்னதை நான் பெருசா எடுத்துக்கல. கவர்மெண்ட் ஹாலிடே எப்படி வருவாங்கன்னு. கவர்மெண்ட் ஹாலிடே 5 மணிக்கு கடை உடைக்கிறாங்க, நீ ஃபோன் பண்றாங்க.
இப்போ உங்களுக்கு இந்த கடைய எடுத்துட்டு போயிடுன்னு சொல்றாங்களா? இல்ல வேற எங்கனா கடை தரேன்னு சொல்றாங்களா?
கடெல்லாம் எதுவும் தரேன்னு சொல்லல, கடெல்லாம் தரேன்னு சொல்லலைங்க ஐயா.
எதுவுமே தரமாட்டேன். இந்த இடம் காஃபி ஷாப், பேக்கரி, ஐயங்காரு, அது மாதிரி ஏதாவது சொல்றாங்க அவங்க. ஏசி பேக்கரி கொடுக்க போறேன்றாங்க.
ஐயங்கார் கார்பெட் கம்பெனி
இல்ல இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கேள்வி என்னன்னா, அவங்க ஏசி பேக்கரி குடுக்குறது பிரச்சனையா? அப்ப நீங்க குடுக்குற வாடகைய விட அவங்க கூடுதலா தரேன்றாங்களா? நீங்க
30,000 தராங்களா? 30,000
ஆ.
எங்களுக்கு கவர்மெண்ட் நிர்ணயிச்ச காசு 6000 ரூபாய்.
30,000 தராங்களா?
இதை பாருங்க, ஒவ்வொரு மாசமும் எங்களுக்கு கொடுத்த கால அவகாசப்படி இன்னும் 6 மாசம், 6 மாசத்துல 3 மாசம் முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு மாசமும் கவர்மெண்ட் பேர்ல தான் வந்து ப்ராஜெக்ட் பேர்ல தான் செல்லான் மாசம் 6000 ரூபாய் 6000 ரூபாய் கட்டி 3 மாசம் முடிஞ்சிச்சு.
ஒரு ஒரு 10 பேர் கோச்சிங் இருந்தாங்கண்ணா.
அப்படி பார்த்தாலும் எங்களோட காலத்தவணை வந்து இன்னும் 3 மாசம் இருக்குது. அந்த 3 மாசம் முடியறதுக்குள்ளவே நீங்க வெக்கேட் பண்ணி ஆகணும். நாங்க அதுலயும் என்ன பண்ணாங்க, 7ஆம் தேதி தான் எங்களுக்கு லெட்டர் கையெழுத்து வாங்கினாங்க.
ம்.
7ஆம் தேதியில இருந்து அப்படி பார்த்தா கூட 7 நாள் டைம். இன்னைக்கு சாயங்காலம் இன்னைக்கு தான் முடியுது. நாங்க என்ன பண்ணோம், இன்னைக்கு லீவு நாள்ன்றதுனால மறுநாள் நாங்க கோர்ட்ல போட்டுட்டோம்.
6 மணிக்கு தரோம்னு சொல்லிட்டோம்.
கோர்ட்ல போட்டு நம்பர் ஆயிடுச்சு எங்களுக்கு. இந்த பாருங்க, 9ஆம் தேதி ரிஜிஸ்டர் நம்பர் ஆயிடுச்சு. நாங்க என்ன சொன்னோம், நாளைக்கு ஒன்னு ஆர்டர் கொடுத்துறோம்.
ம்.
ஆர்டர் வாங்கின நம்பர் ஆயிடுச்சு, ஆர்டர் வாங்கி கொடுத்துறோம். இல்லையா சாயங்காலம் 6 மணிக்கு நாங்களே வெக்கேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்.
சாவி உங்க கையில கொடுத்துறோம். எங்க பொருள் பாதுகாப்ப.
இவங்க அதே மாதிரி என்ன பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க.
எந்த 68,000 ரூபாய் பணம் இருக்குண்ணே, ஃபைனான்ஸ் வாங்கினேன் நான். மொத்தம் சட்டத்துல அவங்களுக்காக விட்டேன். மொத்த தண்டல் வாங்கியிருக்கேன் நான்.
உங்க கோர்ட் ஆர்டரையே வந்து அவங்க மாதிரி எத்தனையோ இருக்கு நம்பர் இருக்கும் அப்படின்னு ஹைகோர்ட்டே அவங்க அவமதிக்கிறாங்க. இதனால வந்து என்ன பண்றாங்க, தாசில்தார் வந்தாரு, தாசில்தார் வராரு, போலீஸ் வந்து ஃப்ராடு வேலை இது, ஃப்ராடு வேலுன்றவர் வந்து இது மாதிரி எத்தனையோ நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேலுன்ற எஸ்ஐ கொடுக்குறாரு.
எத்தனை நம்பர் வேணும் நான் வாங்கி தரேன்றாரு.
எத்தனை நம்பர் வேணும்ட்டு வேலுன்ற எஸ்ஐ சொல்றாரு, இது ஒரு நம்பரே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. தாசில்தார் வராரு, அந்த அம்மா வராங்க, பிடி மேடம் செல்வராணி திட்ட இயக்குனர். அவங்க வந்து உங்களுக்கு உட்காரதுக்கு உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு சேர் எதுக்குன்னு கேக்குறாங்க.
ம்.
ஒரு மகளிர் வந்து சேர்ல உட்காரக்கூடாதுங்களா?
இப்போ உங்களோட உங்களோட கோரிக்கை என்னம்மா? இப்போ
எங்களோட கோரிக்கை வந்து
எங்க கடை எங்களுக்கு திருப்ப கொடுக்கணும்னா எங்களுக்கு கால அவகாசம் இன்னும் இருக்கு. எனக்கு 11 மாசம் அக்ரிமெண்ட் என்னங்க, 6 மாசம் அக்ரிமெண்ட் என்னங்க. அப்படி பார்த்தா கூட நான் இன்னும் 3வது மாசம் ஃபர்ஸ்ட் மாசமே நான் ஒண்ணும் பண்ணல. இந்த பெயிண்ட் நான் தான் அடிச்சேன். வயரிங் எதுவும் பண்ணல. உள்ள வயரிங் நான் தான் பண்ணிக்கிட்டேன். தர வந்து அது வந்து தர போட்டா அவங்க பில்லு கொடுக்க போறாங்க. உள்ள இருக்கிற வேலையெல்லாம் நான் தான் முடிச்சேன். அந்த சொட்டரெல்லாம் போயிட்டு இருந்தது, சொட்டரெல்லாம் மாத்தினேன். கிட்டத்தட்ட நான் 1 லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கேன். நான் உள்ள மட்டும் பொருளுங்க.
நீ அலங்காரமா பொருள் வைக்கணும். நாங்க பாரிஸுக்கு ஓடினேன், பொக்கே ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நான் 4.5 லட்ச ரூபாய் பொருள் இருக்கு. நான் இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், பொக்கே போடுற கவருங்க, பேக்கிங்கு, இந்த மணிங்க.
இப்போ இவங்க வந்து இந்த கடையை வந்து வெக்கேட் பண்ணினாங்கன்னா அப்ப நாங்க வாங்கி வச்சிருக்க மகளிர்ல வாங்கி வச்சிருக்க பணத்தை நாங்க எப்படி செலுத்துறது?
என்னோட கோரிக்கை ஒண்ணு இல்லை, நான் இந்த கடையை வச்சு தானே நாங்க பொழைச்சிட்டு இருக்கோம்.
இந்த கடையை நம்பி தொழில் பண்றோம்னு சொல்லிட்டு தான் நாங்க வாங்கணும், பொருளுங்க வாங்கணும். அந்த பொருளுக்காக நாங்க எப்படி திரும்ப பணத்தை எப்படி கட்ட முடியும்? வாழ்வாதாரம் இல்லைன்னா மகளிருக்காக ஸ்டாலின் ஐயா கொடுத்திருக்காரு. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாரு? நீங்க என்ன வேணுமோ மகளிருக்கு 1000 நலத்திட்ட உதவி பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? நலத்திட்ட உதவி பறிக்கிறாங்க. கலெக்டர் என்ன பண்றாரு? கலெக்டர் வந்து ரொம்ப அராஜகம் பண்றாரு. இது எங்களுக்கு தான் வேணும்,
வேலை விட்டு தூக்கிட்டு வேண்டாரு யாரை பார்த்தாலும்.
எங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்றாரு.
என் எதிராக கை போட்டு சொடக்கு போட்டு சொல்ற ஒரு 2 பேரை அதை வாரி போடலன்னா வேலை விட்டு தூக்கு. அது என்னன்னு நான் நினச்சிக்கலண்ணா.
இப்போ உங்களோட கோரிக்கை வந்து நாளைக்கு வந்து டைம் கொடுக்கணுமா?
கடை எங்களுக்கு வேணும்,
டைம் கொடுத்து நாளைக்கு அந்த கடை உங்களுக்கு அந்த பீரியட் வரையிலும் உங்களுக்கு கடை வேணும்.
நாங்க கடை எங்களுக்கு வேணும். ஆமா, எங்களுக்கு 6 மாச காலம் இருக்குது, 3 மாசம் இருக்குது எங்களுக்கு டைம், அது வேணும்.
ஆமா, அந்த பீரியட் வரல எங்களுக்கு கடை கண்டிப்பா வேணும்.
கோர்ட்ல ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கடை கொடுக்கும்போது 3 மாசம் முடிஞ்சுது, நீ கரெக்டா மாதம் மாதம் தவணை போட்டேன்னா உனக்கு ரினியூவல் பண்ண முடியும். 2 ஆண்டு காலம் நீயே இதுல இருக்க முடியும். ரினியூவல் கரெக்டா பண்ணும், கரெக்டா போடு, பெஸ்ட் ஆஃப் லக்குன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், நல்ல மேடம் அப்படின்னு. அவங்க ஏந்திரு வா போன்றப்பதான் தெரிஞ்சது அவங்க இவ்வளவு மண் வாரி போடுவாங்க. விஜய் ராஜேந்திரன் கை, விஜய் ராஜேந்திரருக்கு இந்த கடை போகக்கூடாது. இது மகளிர் மட்டும், நாங்க இல்லைன்னா எங்க கால அவகாசம் போனா எங்களை தூக்கி போட்டோம். மகளிர் தான் வரணும். இது மகளிர் ஆளும், இது மகளிர் மேம்பாட்டு திட்டத்துக்கு கவர்மெண்ட் கொடுத்த இது கலெக்டர் ஆபீஸ்
பின்னாடி பில்டிங்கே இருக்கு, மகளிர் மேம்பாட்டு திட்டம் பேரே இருக்குது.
பில்டிங்கே உள்ள இருக்கு.
சரி சரிங்க, நன்றிம்மா.
கொஞ்சம் பாருங்கண்ணா.
போதும், நீங்க கிளம்புங்க.